பரிசு என்பது பொருளா? இல்லை, அது ஒரு பொருளே அல்ல. என்ன ஷாக்கிங்கா இருக்கா? பரிசு என்பது பொருள் அல்ல, அது ஒரு கண்ணோட்டம். ஒரு பரிசு என கிடைத்துவிட்டால் வழங்கப்பட்ட பொருளின் பின்னால் உள்ள இதயத்தை தரிசிக்க துடிக்கும் பார்வை, ஒரு நோக்கம். அந்த நோக்கில் பார்த்தால் இன்றைய தினம் ஒரு அழியாத பரிசு. ஒவ்வொரு பரிசுக்கும் பின்னால் பலர் இருந்தாலும் இன்றைய தினம் என்ற விலைமதிப்பற்ற பரிசை நீங்கள் கடவுளிடம் இருந்து மட்டுமே பெற முடியும். அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் ஏற்கனவே உங்களது கடைசி தினத்தை வாழ்ந்து விட்டீர்கள் என்று பொருள். நேற்று இரவு படுக்கச் சென்ற அனைவரும் இன்று காலை கண் விழித்து எழவில்லை. நீங்கள் அப்படி கண் விழித்திருக்கிறீர்கள் என்றால் நம்மை மீறிய ஏதோ ஒரு சக்தி மற்றுமொரு இன்றைய தினத்தை வாழ நீங்கள் தகுதியானவர்தான் என நினைத்திருக்கிறது. இந்த 24 மணி நேர சமாச்சாரத்துக்கு பின்னால் உள்ள தெய்வீகத்தின் இதயத்தை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். இன்றைய தினம் என்பது ஒரு தெய்வீக பரிசு. அப்படிப்பட்ட ஒரு பரிசை தவறாக பயன்படுத்துவது பரிசளித்தவரை பழிப்பதற்கு சமானம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாளின் ஒரு தினத்தை வீணடிப்பது இப்பரிசை தந்தவரை நிந்திப்பதாகும். வெகுமதியின் மதிப்பை நீங்கள் புரிந்திருந்தால் மட்டுமே உங்களால் வெகுமதியை பாராட்ட முடியும். இன்றைய தினத்தை மதியுங்கள், அதை மதிப்புடையதாக ஆக்குங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையின் ஒரு நாளை அதற்கு பதிலாக கிடைக்கும் ஏதோ ஒன்றிற்காக செலவிடப் போகிறீர்கள். அதனால் உங்களது இன்றைய தினத்தை உங்களால் முடிந்த அளவு பயனுள்ளதாக ஆக்குங்கள். உங்கள் மீதமுள்ள வாழ்நாட்களில் தொடக்க தினம் இன்றைய தினம். அதனால் கடந்த காலத்தை உங்களிடமிருந்து பிரித்தெடுக்கும் விதத்தில் ஒரு கோடு வரையுங்கள். நேற்றைய தினம் நேற்றே முடிந்துவிட்டது என்று நம்புங்கள். வருங்காலத்திற்கு விரையும் பொத்தானை அழுத்துங்கள். கடந்த காலத்தின் வடுக்களை பற்றி இன்றைய தினத்திற்கு கவலை கிடையாது. வருங்காலத்தின் உறுதியற்ற நிலையும் அதை பாதிப்பதில்லை. இன்றைய தினம் ஒரு தினம், இது ஒரு சந்தர்ப்பம், வாழ்வின் ஒரு அங்கம். இதனால் இன்றைய தினங்களை கவனமாக கையாளுங்கள். புத்தர் இவ்வாறு கூறியுள்ளார். இன்று நாம் விழித்தெழுந்து நன்றி செலுத்தலாம். இன்று நம்மால் நிறைய கற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் குறைவாக கற்றுக்கொண்டதற்காக, குறைவாக கற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் உடல் நலக்குறைவு ஏற்படாமல் இருந்ததற்காக, உடல் நலக்குறைவு ஏற்பட்டாலும் இறந்து போகாமல் இருந்ததற்காக நாம் அனைவரும் நன்றி செலுத்துவோமாக. அதனால் இப்படி பிரார்த்திப்போம். கடவுளே, என்னுடைய இன்றைய தினம் நீங்கள் எனக்களித்துள்ள பரிசு. நான் அதை வாழும் விதம் நான் உங்களுக்கு திருப்பித் தரும் பரிசாக இருக்கட்டும்.